உலகத்தில் எத்தனையோ உயிரினங்கள் இருக்கிறது. அவைகளெல்லாம் சந்தோஷமாக மகிழ்ச்சியுடன் இருக்கிறது. இதையெல்லாம் கண்கூடாகவே நாம் பார்க்கிறோம். இந்த பறவைகளுக்குள் சண்டை சச்சரவுகள் இல்லை. அது விருப்பப்படி வாழ்கிறது. தன் துணையை தேடிக்கொள்கிறது, முட்டை விடுகிறது. அது குஞ்சியாக வளர்ந்த பிறகு அது பாட்டுக்கு அது வாழ்க்கையை நடத்தி கொள்கிறது. ஆனால் ஆறு அறிவு பெற்ற மனிதன்தான் மிகவும் மிகவும் துன்பப்படுகிறான். அதை ஆங்கிலத்தில் ஒரு ஒரு கவிஞர் சொல்வார், Why should we suffer the roof and crown of things? Crown என்றாலே மகுடம். மனிதர்கள் எல்லோரையும் மகுடம் போட்டவர்கள் போல அவர் சித்தரிப்பார். ஆனால் மனிதர்கள் மட்டுமே ஒருவரை உயர்த்தியும் ஒருவரை தாழ்த்தியும், இவன் உயர்ந்தவன் இவன் தாழ்ந்தவன் என்று அவனுக்கு ஒரு சாதியை உண்டாக்கி, அவனுக்கென்று சில வழிபாடுகளை உண்டாக்கி, இதை செய்தால் அது கிடைக்கும், அதை செய்துவிட்டால் உனக்கு பலன் பெறும், உனக்கு தோஷங்கள் இருக்கிறது, வானத்தில் இருக்கக்கூடிய எத்தனையோ நட்சத்திரங்கள் கோள்கள் இதையெல்லாம் உன்னை பாதிக்கும், இதை நீ வழிபட்டால் அந்த கோயிலுக்கு, புதன் கோயிலுக்கு சென்று அல்லது சனீஸ்வரன் கோயிலுக்கு சென்று நீ வழிபட்டால் உன் பிரச்சனைகள் எல்லாம் தீரும் என்று பொய்யை சொல்கிறார்கள். இதையும் மக்கள் நம்புகிறார்கள், பக்தர்கள். நான் நம்புவது இல்லை. காரணம், நான் தெளிவடைந்து விட்டேன். அடிக்கடி நான் சொல்லக்கூடியது பௌத்தமும் சமணமும் தான். சரியான பாதையை வழிகாட்டுவது திருக்குறள். அவர்கள் சமணர்கள் என்று சொல்வார்கள், அவர்களையும் திரித்து சொல்வார்கள். ஒரே ஒரு முறை அந்த திருக்குறளை படித்தாலே உங்களுக்கு தெரியும் இந்த வாழ்க்கையை எது நாம் எப்படி வாழ வேண்டும் என்று. அதில் எல்லா அதிகாரங்களையும் கொடுத்துள்ளார்கள். கல்வியை கொடுத்துள்ளார்கள், வறுமையை பற்றி கொடுத்துள்ளார்கள், ஆசையை பற்றி சொல்லியுள்ளார்கள், மக்கட்பேறு பற்றி சொல்லியுள்ளார்கள், எல்லாவற்றையும் ஈகை குணம் பற்றி சொல்லியிருக்கிறார்கள். இவ்வளவும் தெரிந்தும் இந்த மனிதன் மயங்குகிறான். மாதுக்காக மயங்குகிறான், பணத்துக்காக மயங்குகிறான்.
தாய்லாந்து ஒரு நாடு இருக்கிறது. அங்கே விபச்சாரம்தான் முக்கியமான தொழிலாக இருக்கிறது. நம்ம ஊரிலே பெண்களை கேவலமாக அவர்களை நடத்தி உள்ளனர். அதுக்கென்று ஒரு தனி வே வே அவர்களுக்கென்று ஒரு தனி பிரிவாக சொல்லி அவர்களுடைய கேளிக்கைக்காக அவர்களை நடத்தியுள்ளனர். இதெல்லாம் நாம் பார்க்க பார்க்கிறோம். மனிதன் மட்டும்தான் பிறரை அடக்கி ஆள வேண்டும் என்று நினைக்கிறான். அதில் இந்த அரசியலை பார்த்தால் நமக்கே தெரியும். முதியவர்கள் அதிகமாக மாறிவிட்டது. அதையெல்லாம் சிலர்கள் பதிவிடும் பொழுது வேதனையாக இருக்கிறது. சாப்பிடுவதற்கு வழி இல்லாமல், வேலை இல்லாமல் நாட்டு மக்களிடையே எத்தனை எத்தனை விதமான பிரச்சனைகள். மனிதன் ஒரு மனிதனை உருவாக்குகிறான், உயர்த்தவும் செய்கிறான், தாழ்த்தவும் செய்கிறான். இதையெல்லாம் மாறுமா மாறுமா? இந்த கேள்வியை இந்த காலையில் நான் வைக்கிறேன்.